சங்கீத புஸ்தகம் பதிமூன்றாம் சங்கீதம் ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் கர்த்தாவே எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர் எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர் என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே ஆலோசனை பண்ணிக் கொண்டிருப்பேன் எதுவரைக்கும் என் சத்ரு என் மேல் தன்னை உயர்த்துவான் என் தேவனாகிய கர்த்தாவே நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும் நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும் அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைங்கன் சொல்லாதபடிக்கும் நான் தள்ளாடுகிறதுனால் என் சத்துருக்கள் படிக்கும் இப்படி செய்தருளும் நான் உம்முடைய கிருபையின் மேல் இருக்கிறேன் உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் கலி கூறும் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன்